Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். Kovai Periyanaickenpalayam அடுத்துள்ள நாயக்கன்பாளையத்தில் முன்னாள் கவுன்சிலர் ராஜசேகரன், முன்னாள் கவுன்சிலர் சசிகலா ஆகியோர் RS Archana இல்லம் என்ற புதிய வீட்டை கட்டியுள்ளனர். இதற்காக நடைபெற்ற விழாவில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் karthick chidambaram நேரடியாக கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து அவர்களுடன் உணவு அருந்தினார். தொடர்ந்து நிருபர்களிடம் பேசும்போது, congress கட்சிக்கு ஒரு தகுதி இருக்கிறது. ஜோதிமணி போட்ட பதிவு அவர்கள் மாவட்டத்தில் ஏதாவது நடந்த சம்பவத்தை வைத்து போட்டிருக்கலாம், பொதுப்படையாகவில்லை. உலகம் முழுவதும் இளைஞர்கள் ஏற்கனவே இருக்கும் கட்சிக்கு செல்வது குறைவாக உள்ளது. அதுபோலதான் தமிழகத்திலும் இருக்கிறது. புதிதாக வரும் கட்சிக்கு இளைஞர்கள் போவது உண்மைதான். அதற்காக congress கட்சி உள்ளிட்ட பெரிய கட்சிகள் தங்களது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். இந்தியாவில் இந்த கூட்டணிக்கு நாங்கள் தான் தலைமை. தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு திமுக தான் தலைமை என்றும், ஆட்சியில் பங்கு கிடைத்தால் கண்டிப்பாக congress அதில் இருக்கும். ஆனால் அதற்கான பேச்சுவார்த்தை இப்போது நடைபெறவில்லை. தேர்தல் முடிவிற்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியும். congress தமிழகத்தில் வளராததற்கு காரணம் congress தான். congress வளர வேண்டும் என்றால் இங்கு இருக்கும் பிரச்சனைகளை congress பேச வேண்டும் என்றார். வரும் தேர்தலில் congress கூட்டணி கட்சிகளுடன் பேசி அதிகமான தொகுதிகளை கேட்க முயற்சி எடுப்போம். அரசு அலுவலர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு அரசு பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கும் என்றார். இந்த விழாவில் congress வடக்கு மாவட்ட தலைவர் PR Rangaraj, Gudalur நகராட்சி தலைவர் அறிவரசு, அண்ணாதுரை, சித்திரைக்குமார், வட்டார தலைவர் மோகன்ராஜ், சின்னராஜ், திருமூர்த்தி, கருணாகரன், முரளிதரன், கிரிபிரசாத், சந்தோஷ், சிங்காரம், பாபு, பயனியர் பாய், சுடர்விழி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா கட்சிக்குமே ஒரு தேர்தல் நின்னாக்கா ஆட்சிக்கு வரணும்னு ஆசை. அதுக்குத்தானே தேர்தல் நிற்கிறோம். இல்லாட்டி வந்து நாங்கள் புதுசாக செஞ்சுட்டு போடுவோம் இல்லையா? தேர்தல் நின்னா எங்களோட பிரதிநிதிகள் ஜெயிக்க வரும். எங்க பிரதிநிதிகள் ஜெயிச்சாங்கன்னா அரசாங்கத்துல பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எல்லா அரசியல் கட்சிக்கும் எதிர்பார்த்து அந்த இது congress கட்சிக்கும் இருக்கு. ஆனா அந்த பேச்சுவார்த்தையோ அது ஒரு ஃபைனாலிட்டியோ ஒரு கட்சி மூலமா பண்ண முடியாது. இந்த எலெக்ஷன் சூழல் என்ன, அதுக்கப்புறம் எப்படி அமையுதுன்னு பார்த்து அது முடிவு.
நன்றி.